திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Welcome to my channel Shivaayam. இந்த Shivaayam சேனல்ல Thevaram த்தில் இருக்கும் ஒவ்வொரு திருமுறைகளிலிருந்தும் ஒவ்வொரு பதிகமாக நம்ம பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த வீடியோல நம்ம பயிற்சி பண்ண போறது ஏழாம் திருமுறையில் இருந்து ஊனாய் உயிர் புகலாய் என்கின்ற அற்புதமான பதிகத்தை நம்ம பயிற்சி பண்ண போறோம். இந்த பதிகத்தின் உடைய பண் நட்டப்பாடை, ராகம் கம்பீர நாட்டை. மிகவும் எளிமையான ராகம், எந்த வயதினரும் மிகவும் சுலபமாக பயிற்சி பண்ணக்கூடிய வகையில்தான் இந்த பதிகம் அமைந்திருக்கின்றது. இந்த பதிகத்தின் உடைய முன்னுரையை பார்த்துவிட்டு அதற்கு பின்பு இந்த பதிகத்தின் ஒவ்வொரு பாடலுக்கும் பொருளை பார்த்துவிட்டு அதற்கு பின்பு நம்ம இந்த பதிகத்தை பயிற்சி பண்ணலாம். Sundarar இயற்றியுள்ள இத்தலத்துக்கான இப்பதிகம் ஏழாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. தனது பதிக பாடல்களில் இத்தலம் பற்றி மிகவும் உயர்வாக Sundarar குறிப்பிடுகின்றார். Thiruchuzhi யில் எழுந்தருளி இருக்கின்ற கடவுளை வழிபட்டு மீள்கின்றவர்களின் திருவடிகளை வணங்குவோர்கள் அவர்கள் தாம் வாழ்கின்ற நாட்டுக்கு அரசர் போன்று திருமகள் அருள் பெற்று செல்வத்துடன் வாழ்வது என்று வாழ்வர் என்று குறிப்பிடுகிறார். Thiruchuzhi இறைவனை மனதில் வைத்து வாழ்ந்து வருபவர்களின் வினைகள் யாவும் நீங்கும் என்று குறிப்பிடுகின்றார். முதல் பாடலுக்குரிய பொருள்: உடம்புகளாகியும் அவைகளில் புகுதலை உடைய உயிர்களாகியும் அகன்ற நிலமாகியும் மேகங்கள் நின்று மழையை பொழியும் வானமாகியும் வினைப்பயன் வருவதற்கு வழியாகிய உள்ளமாகியும் நிற்பனவாகிய இறைவனது இடம் சோலைகளில் தேனை விரும்பி வண்டு கூட்டம் இசை பாடுகின்ற திருச்சு திருச்சுழியல் ஆகும். அதனை பல்ல பல்லாற்றானும் நினைபவர்களை கூற்றுவன் ஏவலர்கள் துன்புறுத்த மாட்டார்கள். மிகவும் சிறப்பு வாய்ந்த திருச்சுழியல் என்கின்ற இந்த தலம். இரண்டாவது பாடலுக்குரிய பொருள்: தண்டு போல மழுப்படையை ஏந்தியவனும் இளமையான இடபத்தை உமையவனும் தேவர்கள் பொருட்டு கடலில் எழுந்து நஞ்சினை உண்ட திரிபுரங்கள் எரியும்படி வில்லை வளைத்து திண்ணிய தேரின் மேல் நின்றவனும் ஆகிய சிவபெருமான் எழுந்தியருளி இருக்கின்ற திருச்சுழியலில் சென்று அவனுக்கு தொண்டு செய்ய வல்லவர்கள் இன்பம் உடையவரும் துன்பம் இல்லாதவரும் ஆவர். மூன்றாவது பாடலுக்குரிய பொருள்: ஓசையை உடைய கடல் முழக்கம் செய்தவன் செய்து தான் கொணர்ந்த முத்துக்களை கரையின் கண் சேர்க்க அங்கு கொவ்வைக்கனி போலும் சிவந்த வாயை உடைய மகளிர் மூழ்கி விளையாடுகின்ற திருச்சுழியலில் எழுந்தருளி இருக்கின்ற கடவுளை வழிபட்டு மீள்கின்றவரது திருவடிகளை வணங்குவோர் தாம் தாம் வாழ்கின்ற நாட்டிற்கு அரசராய் விளங்குவர். அவ்வரசிரர் அவ்வரசிற்கு உரியவளாகிய திருமகள் அவர்களை விட்டு நீங்கார். நான்காவது பாடலுக்குரிய பொருள்: மலையரையனுக்கு மகளாகிய இளைய மாது தனது திருமேனியின் கண் இடப்பகுதியினளாக கொலை தொழில் உடைய யானையின் தோலை போர்த்துள்ள எம்பெருமானாகிய திருச்சுழியலில் எழுந்தருளியிருக்கின்ற நீர் பொருந்திய சடையை உடையவனது திருவடியை தொழுபவர்கள் மனத்தில் குற்றம் பொருந்தாதவராவர். இவ்வுலகில் விளங்குகின்ற புகழை நாட்டிய மகிழ்வோடு நீண்ட வானுலகத்திற்கும் மேற் செல்வார்கள். ஐந்தாவது பாடலுக்குரிய பொருள்: நமக்கு உறவாய் உள்ளவனும் மேன்மை தங்கிய சந்திரனை அணிந்த சடையை உடையவனும் ஐம்புலன்களையும் வென்று பொருந்திய திருமேனியாய் உடைய பெருமானும் ஆகிய இறைவனது ஊர் திருச்சுழியலே. அதன்கண் நீங்காது இனிது எழுந்தருளி இருக்கப் பெற்ற அவனது திருநாமத்தை பயின்றவர் உயர்கதியிற் செல்வர். ஆதலின் உலகிற் அவனது திருப்பெயரை போற்றுமின் அதுவே உங்கட்கு கடமையாவது. ஆறாவது பாடலுக்குரிய பொருள்: மாசினை உடைய பாசத்தால் வருகின்ற பிறப்பினை அறுக்க விரும்புகின்றவர்கள் துறைகளை உடையதாதற்கு கங்கையாகிய நீரினை தாங்கியுள்ள முடியை உடைய சிவபெருமான் எழுந்தருளி இருக்கின்ற இடமாகிய திருச்சுழியலை நிலம் சுமந்து நிற்கின்ற மலர்களாலும் செழுமையான நறும் புகைகளாலும் வழிபட்டு நினைந்து துதிமின்கள். உமக்கு இவ்வுலகம் சுமக்கத்தக்க புகழோடு கூடிய மிக்க தவம் உளதாகும், திரள் உளதாகும். ஏழாவது பாடலுக்குரிய பொருள்: சிவாகமங்களில் சொல்லப்பட்ட வேடத்தை உடைய சிவந்த திருமேனியை உடையவனாய் திருநீற்றை அணிபவனும் இடிபோலும் குரலை உடைய இடபத்தை உடையவனும் கையின் கண் வைத்த ஒரு வில்லாலே மூன்று கோட்டைகளையும் எரித்தவனும் தெய்வத்தன்மை உடைய தவத்தோர் வணங்கி துதிக்கின்ற அழகனும் ஆகிய இறைவனது திருச்சுழியலை உள்ளத்துள் வைத்து அவனது திருவடியை நினைபவரது வினைகள் நீங்குதல் எளிதாகும். எட்டாவது பாடலுக்குரிய பொருள்: எருதினை ஏந்துகின்ற கொடியாக பெற்ற சிவபெருமான் எழுந்து அருளி இருக்கின்ற திருச்சுழியலில் மானை ஏந்திய கையை உடையவனும் எங்கள் தலைகளின் மேல் உள்ளவனும் ஆகிய அவனது திருவடிகளை தலைமை அமைந்த வணக்கத்தோடு அணுகச் சென்று அடைதலை மலராகிய உயர்ந்த இருக்கையில் உள்ளவனாகிய பிரம்மனும் வலிமை உடைய திருமாலும் ஆகிய இவர்தாமும் அறிய மாட்டார்கள். ஒன்பதாவது பாடலுக்குரிய பொருள்: தன்னையே மதித்து கொள்ளுதலை செய்து நின்ற தக்கனது பெருவேள்வியை பந்தாடுதல் போல தகர்த்து வீசி விளையாடினவா விளையாடினவாகிய திருச்சுழியலில் எழுந்தருளி இருக்கின்ற இறைவனை மூர்க்கத்தன்மை பேசுகின்ற சமணராகிய அறிவிலிகளும் குடையை உடையவராகிய புத்தர்களும் அறியாமல் வலிமை பொருந்திய வாது செய்து அதன் வண்ணமே யாவர்களாயின் அஃது அவர் வினைப்பயனே ஆகும். ஒன்பது பத்தாவது பாடலுக்குரிய பொருள்: அருவிகள் பாய்கின்ற இறைவனது திருமலை திருமலையில் எதிரொலி உண்டாக அதன் அருகில் தனது ஊர்தியை செலுத்திய இராவணனது தலையை நெரித்தவனும் திருச்சுழியலை தனது பெரிய ஊராக கொண்டு எழுந்தருளி இருப்பவனும் ஆகிய இறைவனது திருவடி பெயரை புனைந்தவனும் திருநாவலூர்க்கு தலைவனும் ஆகிய நம்பி ஆரூரனது இத்தமிழ் பாடல்கள் பத்தினையும் உணர்கின்றவர் துன்பம் யாதும் இலராவர். இவ்வாறு இந்த பதிகத்தின் உடைய அற்புதமான திருச்சுழியல் என்கின்ற அந்த தலத்தின் பெருமையை பார்த்தோம். இப்பொழுது ஏழாம் திருமுறையில் இருந்து Sundarar பெருமான் அருளிய OonaiUyirPugalai என்கின்ற அற்புதமான பதிகத்தை நாம் பயிற்சி பண்ண போகின்றோம். இந்த பதிகத்தின் உடைய பண் நட்டப்பாடை, ராகம் கம்பீர நாட்டை. மிகவும் எளிதாகவும் எந்த வயதினரும் பயிற்சி பண்ணக்கூடிய வகையில்தான் இந்த பதிகமும் அமைந்திருக்கின்றது. இப்பொழுது இந்த பதிகத்தை நாம் பயிற்சி பண்ணலாம். OonaiUyirPugalaiயகல் இடமாய் மூகில் பொழியும் வானாயதன் மதியாய் விதி வருவானிடம் பொழிலின் தேனாதரி திசைவண்டினம் மிழற்றும் திருச்சுழியல் நானாவிதம் நினைவார்த்தமை நலியார் நமன் தமரே. தண்டேர் மழு படையான் மழ விடையான் எழு கடல் நஞ்சு உண்டே புறம் எரிய சிலை வளைத்தான் இமையவர்க்கார் திண்டேர் மிசை நின்றானவன் உறையும் திருச்சுழியல் தொண்டே செய்ய வல்லாரவர் நல்லார் துயரிலரே. கவ்வை கடல் கதறி கொணர் முத்தங்கரை கேற்ற கொவ்வை துவ வாயார் குடைந்தாடும் Thiruchuzhi தெய்வத்தினை வழிபாடு செய்தெழுவாரடி தொழுவார் அவ்வதிசை கரசார்குவர் அலரால் பிரியாளே. மலையான் மகள் மடமாதிடம் ஆகத்தவன் மற்று கொலையானையின் உரிபோர்த்தயம் பெருமான் Thiruchuzhi அலையார் சடை உடையானடி தொழுவார் பழுதுள்ளம் நிலையார் திகழ் புகழால் நெடு வான துயர்வாரே. உற்றானமக்குயரும் மதி சடையான் புலன் ஐந்தும் செற்றார் திரு மேனி பெரு மானூர் Thiruchuzhi பெற்றான் இனிதுரைய திறம் பாமை திருநாமம் கற்றாரவர் கதியோட் செல்வர் ஏத்தும் அது கடனே. மலந்தாங்கிய பாச பிற பருப்பீர்த்துறை கங்கை சலம் தாங்கிய முடியான் அமர்ந்திடமாம் Thiruchuzhi நிலம் தாங்கிய மலரால் கொள்ளும் புகையால் நினை தேத்தும் தலம் தாங்கிய புகழான் மிகு தவமாம் சதுராமே. சைவத்த செவ் உருவன்றிரு நீற்றன் ஒரும் ஏற்றன் கைவைத்தொரு சிலையாளரண் மூன்றும் ஏறி செய்தான். தெய்வத்தவர் தொழுதேத்திய குழகன் Thiruchuzhi மெய்வைத்தடி நினைவார் வினை தீர்தல் வெளிதன்றே. மெய்வைத்தடி நினைவார் வினை தீர்தல் எளிதன்றே.
பூவேந்திய பீடத்தவன் தானும் அடல் அறியும் கோவேந்திய வினயத்தொடு குறுக புகல் அறியார். சேவேந்திய கொடியானவன் உறையும் திருச்சுழியல் மாவேந்திய கரத்தான் எம சிரத்தான் தனதடியே. கொண்டாடுதல் புரியாவரு தக்கன் பெரு வேள்வி செண்டாடுதல் புரிந்தான் திரு சுழியல் பெருமானை. குண்டாடிய சமணாதர்கள் குடைச்சாக்கியர் அறியா மிண்டாடிய அது செய்தது ஆனால் வரு விதியே. நீரூர்தரு நிமிலன் திரு மலையார்கயல் அருகே தேரூர் தரும் அரக்கன் சீரம் நெறித்தான் திருச்சுழியல். பேரூரென உறைவானடி பெயர் நாவலர் கோமான் ஆரூரென தமிழ் மாலை பத்தறிவார் துயர் இலரே. நீரூர்தரு நிமிலன் திரு மலையார்கயல் அருகே தேரூர் தரும் அரக்கன் சீரம் நெறித்தான் திருச்சுழியல். பேரூரென உறைவானடி பெயர் நாவலர் கோமான் ஆரூரென தமிழ் பாலை பத்தறிவார் துயர் இலரே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்தை தினமும் பயிற்சி செய்து நாம் இறையருள் பெறுவோம். இந்த Shivaayam சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல பல புதிய பதிகங்களோடு நம்ம பயிற்சி பண்ணலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.